திருவெண்ணெய்நல்லூர், விழுப்புரம், கடலூர் செல்லும் சாலையில் ஏமப்பூர் கிராம பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிப்படை வசதிகள், குடிநீர் கேட்டு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ளது ஏமப்பூர் கிராமம். இந்த கிராம பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளத்தால் கிராமம் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து உள்ளதால் பல்வேறு இடங்களில் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வெள்ள நீர் கிராம பகுதியில் சில பகுதியில் வடிய தொடங்கியதால் கிராமத்தில் 3 தினங்களாக மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்ய கோரி அதிகாரிகள் முறையாக எங்களை பார்க்கவில்லை என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திருவெண்ணெய்நல்லூர், விழுப்புரம், கடலூர் செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர் பொதுமக்கள் வந்து நடுவீதியில் இறங்கி இன்னைக்கு போராட்டம் பண்ணிக்கிறாங்க. எதுக்காக இந்த போராட்டம்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய மழை, பெஞ்சல் புயல்ன்ற புயல் முன்ன தமிழக அரசால் முன்னெச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதில் மிகப்பெரிய மழை பெய்ததினால் கிட்டத்தட்ட 1ஆம் தேதி அன்று மழை பெய்தது. 2ஆம் தேதி எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திருவண்ணாமலையில் இருக்கின்ற அணையை திறந்துவிட்டதன் காரணமாகவே, மேற்படி ஏனாதிமங்கலத்தில் இருக்கின்ற அணையை திறக்காதன் காரணத்தினால், அமைச்சர் வந்து தான் திறக்கணும், சிஎம் வந்து தான் திறக்கணும்னு சொன்னதுனால தான் அந்த வெள்ளத்திற்கு காரணம். அந்த வெள்ளத்தின் காரணமாக இன்று ஏனாதிமங்கலம் ஏமப்பூர்ன்ற பகுதியில் வந்து மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்குது. இந்த சேதாரத்துக்கு எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு அதிகாரிகளோ யாரும் வந்து பார்க்கல. பக்கத்தில் இருக்கிற அந்த கிராமத்தில் வந்து தண்ணியால் பாதிக்கப்பட்டு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு உயிர் இழந்திருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. 2 நாளாக கரண்ட் இல்லாமல், சோறு இல்லாமல், தண்ணி இல்லாமல் இந்த மக்கள் எல்லாம் இரவும் பகலும் பூச்சிக்கடியில், பாம்பு கடியில இருந்து ஒரு மிகப்பெரிய வேதனையில இருந்திருக்காங்க. இவங்களுக்கு உடனடியாக தமிழக அரசு பாதிக்கப்பட்ட அந்த இறந்த குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாயும் அரசு ஒரு வேலையை வழங்கிடணும். மேற்படி எந்தெந்த வீடு சேதாரப்பட்டிருக்கோ அவங்களுக்கு எல்லாமே அத்தனை பேருக்குமே குறைஞ்சது அரசு வீடு எல்லாமே கட்டி கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு, விவசாய நிலங்களுக்கு எல்லாமே கொடுத்த தொகை வந்து பத்தாது. அவங்களுக்கு உடனடியாக கரண்ட்டு ஏற்படுத்தி கொடுத்துடணும். அவங்களுக்கு வீட்டு வசதி எல்லாமே தயார்படுத்தி கொடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம். இதை உடனடியாக இன்னும் பண்ணலைன்னா இந்த போராட்டம் இன்னும் வலுப்பெறும்ன்றது பொதுமக்கள் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.